ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கார்கி. என்ன உங்களுக்கு தெரியும்ல, நான் ஆல்ரெடி மேக்கப் போட்டேன்ல, என் கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அழகான மேக்கப் போட்டிருந்தேன். நீங்களே பார்த்து ரசிச்சிங்க. அந்த மேக்கப்பை மழை வந்து கலைச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சோகமாக இருக்கிறேன் நான். அதனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் மேக்கப் போட்டேன். இந்த மழை வந்து என்னை கலைச்சி, என் மேக்கப்பை கலைச்சி என்னை இப்படி பண்ணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் என் காலெல்லாம் வெள்ளையாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோடய கருப்பு நிறத்துக்கு ஏற்றபடி மேட்ச் பண்ணியிருந்தேன், அது போச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் சோக கதையை கேளு தாய்க்குலமே, அம்மா தாய்க்குலமே, அதை கேட்டாக்கா தாங்காதம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் டாபி, கார்கி கூர்கியோட அம்மா. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் அழகழகான பூக்கள் பூத்திருக்கு தெரியுமா? அதெல்லாம் உங்ககிட்ட காமிக்க போகிறேன், சரியா? வாங்க பார்ப்போம். அந்த அழகான மலர்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்லேயும் செடிகள் வளர்க்கணும், தண்ணி ஊற்றி பராமரிக்கணும். ஓகேவா? வாங்க பார்ப்போம்.
Mary had a little lamb, little lamb, little lamb. Mary had a little lamb, its fleece was white as snow. And everywhere that Mary went, Mary went, Mary went, and everywhere that Mary went, the
மண்டியில் போடு, மண்டியில் மண்டியில் போடு, மண்டியில்.
எங்க போயிட்டு வந்தம்மா குட்டி பிளாக்கி? எங்க போயிட்டு வந்தீங்கம்மா?
நாங்கள் எங்கேயோ போவோம், உங்களுக்கே வந்தது.
செல்லம்
ஐயோ, நீ வாழப்பா, நீ வாழாட்டுண்டே.
நகர்வலம் போயிட்டு வந்தீங்களா?
ஆமாம், நகர்வலம் தான் போயிட்டு வந்தேன். எவ்வளோ நேரம் உன் மூஞ்சியே பார்த்துட்ருக்குது நானும். நீ ஒரு டம்மி பீஸன்ட்டு கார்கி சொல்லுச்சு. அதுக்கப்புறம் உன் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க முடியுமா நான்? அதான் நகர்வலம் போயிட்டு அங்கே இங்கே சுற்றிட்டு வந்தேன். என் ஃப்ரெண்டு கார்கி மேக்கப் போட்டான்ல, அவனை திட்டினியாமே நீயே, காசை ஏன் வீணாக கரியாக்குற அப்படின்ட்டுலாம் சொன்னியாமே. ரொம்பவே சொல்லி என்கிட்ட வருத்தப்பட்டான். இனிமேல் அவனை திட்டுற வேலை வச்சுக்காத, டம்மி பீஸு, ஓகேவா? அவ்வளோதான் உனக்கு.